ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் டேஸ்டியான வெங்காய தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு பெரிய வெங்காயம் பத்து பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். தோலையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டேன். கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக பாதி சின்ன வெங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் மட்டும் நான் போட்டுக்கிட்டேன். பெருசு பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் குவான்டிட்டி நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதுக்கப்புறமா ஒம்பது பல் பூண்டு தோலை உரித்து ரெடி பண்ணியிருக்கேன். சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி அதையும் எடுத்து ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் சீரகம் தூள், அரை ஸ்பூன் கடுகு எடுத்துருக்கேன். சீரகத்தூளுக்கு பதிலாக நீங்கள் சீரகம் எடுத்துக்கலாம். நான் சீரகம் இல்லாதனால சீரகத்தூள் எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையும் முதல்ல இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றாமல் நம்ம வறுத்துக்கணும். அதுக்கப்புறமா இந்த வெங்காயத்தை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். கண்ணாடி பதத்துக்கு இதைய வதக்கி வச்சுக்கணும். இப்போது ட்ரையாக வறுக்கிறதெல்லாம் வறுத்துக்கலாம். ஒரு கடாயில் நான் போட்டிருக்கேன். தனியாக வறுக்கிற வாசம் வந்து நல்லா கமகமன்னு வரும். அதே மாதிரி கடுகும் வந்து லேசாக வெடித்து வரும். அது வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சு நல்லா இதை ஃப்ரை பண்ணிக்கணும். கைவிடாமல் இதை நல்லா வதக்கிட்டே இருங்க, வறுத்துட்டே இருக்கணும். இது நல்லா வறுத்ததும் வறுபட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் பற்றி வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் பாதி, சன்ஃப்ளவர் பாதி கூட ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஹீட் ஆனதும் எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் இதில் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா பாதி வெங்காயம் சின்ன வெங்காயமாக நீங்கள் போட்டுக்கோங்க. இது பொடியை கட் பண்ண வேண்டாம், இப்படியே நம்ம நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறமா புளி, அதில் இருக்கிற நார் கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு தனித்தனியாக பிச்சு போட்டு இந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் போட்டு இதையோட சேர்த்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கினா போதும். ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா நான் இதை என்ன பண்ணேன், நல்லா வேக வைக்கிறதுக்காக ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டேன். அதில் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கிட்டேன். அது மாதிரி நீங்களும் வேக வச்சுக்கோங்க. இல்லை கடாயிலேயே கூட மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். வெங்காயத்தை ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடணும். ஆறுனது ஒரு மிக்சி ஜார் எடுத்து எண்ணெயோடு சேர்த்து அப்படியே இதையும் வந்து அரைக்கணும். ஸ்டவ் பற்றி வச்சு ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கிட்டேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா கடுகு தாளிக்க கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு பொரிஞ்சதும் பூண்டு நான் வந்து பாதி பாதியாக கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் கல்லில் இடித்து போட்டுக்கலாம், இல்லைன்னா பொடி பொடியாக கட் பண்ணி கூட நீங்கள் போட்டு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு பொரிஞ்சதும் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுக்கிற வெங்காயம், ஒரு துளி கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம தான் இது செய்யணும். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லெண்ணெயில் செய்கிறதுனாலையும் கெட்டு போகாது. ரொம்ப நாளைக்கு நம்ம பாட்டிலையோ கண்டெய்னர்லேயோ ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் கூட போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூளில் மிளகாயோட காரம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை மட்டும் போட்டுக்கலாம். இல்லை காரம் பத்தலைன்னா கொஞ்சமாக மிளகாய்த்தூள் போட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். போட்டது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். இப்போ சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் போடணும். பெருங்காயத்தூள் போடுறது வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. நீங்கள் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ மிக்சி ஜாரில் ட்ரையாக அரைக்கிறது அரைச்சாச்சு. நான் வந்து ஒன்றா ரெண்டாவது அரைச்சிக்கிட்டேன், ரொம்ப அரைக்கல. நீங்கள் நைஸாக நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு இருக்கும்போது எண்ணெய் எல்லாம் வந்து பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா அது வந்து வதக்கிட்டே இருக்கணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். ஒட்டாத கடாயை எடுத்துக்கோங்க. நான்ஸ்டிக் இல்லைன்னா இரும்பு கடாய் இது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பொடி பண்ண தூள் இதில் நம்ம போட்டு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா வந்து இதை வதக்கிட்டே இருக்கணும். கடாயில் வந்து ஒட்டாமல் வரணும். அப்போ இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது ரொம்ப சூப்பர் டேஸ்டியாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இந்த வெங்காய தொக்கை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம். சுடு சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாம். வேலைக்கு போகிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வெங்காயம் வந்து நல்லா மலிவாக கிடைக்கிற காலத்தில் நிறையா செஞ்சு டப்பாலேயோ பாட்டிலையோ போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்கூல் போகிற ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு கூட நீங்கள் தோசை இட்லியோடு நீங்கள் பேக் பண்ணி அனுப்பலாம். ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த வெங்காய தொக்கு நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. செஞ்சுட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பர் ரெசிபியோட டேஸ்டான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.